வரலாறு காணாத மழையால் சேதம் அடைந்துள்ள நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன என தமிழக தலைமை செயலாளர் தெரிவித்துள்ளார். தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் சுமார் பதினைந்து அடி அளவிற்கு குறைந்துள்ளதால் நெல்லை டவுன் ரயில் நிலையம் சாலை, கலெக்டர் அலுவலகம் பகுதிகளில் வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளது. திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் வெள்ளம் தேங்கியுள்ளதால் இன்று அனைத்து ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் தூத்துக்குடி சென்னை விமான சேவையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வயது மூப்பு காரணமாக ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள வேண்டாம் என அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி ஆகியோரிடம் ராமர் கோவில் அறக்கட்டளை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கு இருவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனால் இருவரும் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இந்தியா கூட்டணியின் நான்காவது கூட்டம் இன்று டெல்லியில் நடக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளார். இன்றிரவு பிரதமர் மோடியை சந்திக்கிறார். அப்போது வெள்ள பாதிப்புக்கான நிவாரண நிதியை வழங்க வலியுறுத்துவார் என தெரிகிறது. வடமேற்கு சீனாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் நூற்றி பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ளது. மீட்பு பணி துரிதமாக நடைபெற்று வருவதாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்றிரவு நடக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என தொடரை கைப்பற்றிவிடும். இதனால் வெற்றி பெறும் முனைப்பில் இந்திய அணியினர் களமிறங்குவார்கள்.